வணக்கம் நண்பர்களே, மூட்டு வலியை குணப்படுத்தும் எளிய வீட்டு வைத்தியங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். பெரும்பாலானோர் மூட்டு வலி பாதிப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மூட்டு வலி என்பது எமது தினசரி வாழ்க்கையில் பெரும் பிரச்சனையாகவே அமைந்திருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் பலருக்கும் ஏற்படும் பாதிப்பாக இது இருக்கிறது. மூட்டுகளில் வலி உண்டானால் சமைப்பது, வீட்டு வேலைகளை செய்வது போன்ற அன்றாட வேலைகள் மிகவும் அதிகமாக பாதிக்கப்படும். இந்த மூட்டு வலி பெரும்பாலும் முப்பது வயதிற்கு மேல் தான் வருகிறது. மூட்டு வலியை நம் வீட்டில் இருக்கும் எளிய பொருட்களை கொண்டு எப்படி சரி செய்யலாம் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். கஸ்தூரி மஞ்சள், சாம்பிராணி, கடுகு ஆகியவற்றை சம அளவு எடுத்து தண்ணீர் விட்டு அரைத்து சூடுபடுத்தி அதை இளம் சூட்டில் சிறிது கற்பூரம் கலந்து வீக்கம் வலி உள்ள இடங்களில் தடவி வந்தால் மூட்டு வீக்கம், மூட்டு வலி குறைகிறது. அதே போன்று விளக்கெண்ணெயை அடுப்பில் வைத்து சூடேற்றி ஒரு கப் ஒரேஞ்ச் பழச்சாற்றில் கலந்து தினமும் காலையில் சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி குறைகிறது. பூண்டின் இலைகளை எடுத்து வேப்பெண்ணெயுடன் விட்டு நன்கு வதக்கி மூட்டில் கட்டினால் மூட்டு வலி குறைகிறதாம். அதே போன்று எருக்கன் இலைகளை நெருப்பில் வாட்டி மூட்டு வீக்கங்களின் மீது சிறிது நேரத்திற்கு கட்டி வைத்தால் வீக்கம் குறையும் என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று இருநூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி சாறில் நூற்றி ஐம்பது கிராம் நல்லெண்ணெயை கலந்து வலி வீக்கம் உள்ள இடத்தில் நன்றாக அழுத்தி தேய்த்து வந்தால் மூட்டு வீக்கம் மற்றும் மூட்டு வலி குறைகிறது. இதே போன்று கொய்யா இலைகளை நன்றாக விழுது போல அரைத்து மூட்டு வீக்கத்தின் மீது பூசி வந்தால் மூட்டு வலி மற்றும் மூட்டு வீக்கம் குறையும் என்றும் சொல்லுகிறார்கள். சூடான பாலில் மூன்று ஏலக்காயை உடைத்து போட்டு சிறிதளவு மஞ்சள் பொடி சேர்த்து தினமும் இரவில் குடித்து வந்தாலும் மூட்டு வலி குறைகிறதா. உருளைக்கிழங்கை நன்கு மெல்லிய வில்லைகளாக வெட்டி ஒரு டம்ளர் குளிர்ந்த நீரில் இரவு முழுவதும் போட்டு வைத்து காலை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் மூட்டு வலி குணமாகிறது. ஒரு தேக்கரண்டி கருப்பு எள்ளை இரவு முழுவதும் ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தாலும் மூட்டு வலி பிரச்சனைகள் குணமாகிறது. அதே போன்று தினமும் காலை வெறும் வயிற்றில் இரண்டு தேக்கரண்டி எலுமிச்சை சாறு மற்றும் ஒரு தேக்கரண்டி தேன் இரண்டையும் ஒன்றாக கலந்து ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணீரில் இவற்றை கலந்து இரண்டு முறை குடித்து வர வேண்டுமா. இவ்வாறு தினமும் குடித்து வந்தால் மூட்டு வலி பிரச்சனை தீருகிறது. அதே போன்று இந்த மூட்டு வலி பிரச்சனைகளுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு மற்றும் இரண்டு பூண்டு பற்களுடன் நன்றாக வேக வைத்து தினமும் இரண்டு முறை சாப்பிட்டு வந்தாலும் மூட்டு வலி பிரச்சனைகள் தீருகிறதாக சொல்லுகிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.